Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பத்தி ஏழு டிஇ முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே பன்னெண்டு மாதம் வந்துடும். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. ஸ்டிக்கருக்காக வெயிட்டிங்கு, கேரியர் எல்லாமே இருக்குது. நேம் போர்டில் எல்லாமே நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் இருக்குது, நாலுமே பாருங்கள். வண்டி இப்போ தான் பெயிண்டிங்கில் நல்லா தெளிவாக வந்திருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து படா தோஸ்து வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டிக்கு ஸ்டெப்னி டயர் எல்லாமே இருக்குது பாருங்கள், தொட்டிலே இருக்குது. தொட்டி கண்டிஷனும் பாருங்கள் நல்லா இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. எல்லாமே இரும்பு தான். நம்ம சைடு போடுற வண்டி எல்லாமே ஆங்கிளுக்கு மரம் கிடையாது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்னும் ஸ்டிக்கர் ஓட்டினா இன்னும் நல்லா தெளிவாக வந்துடும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் இல்லை எழுபதாயிரம் கட்டினாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி இன்சைடெல்லாம் பாருங்கள். ரெண்டு ஓனராக இருந்தாலுமே வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு ஓனராக இருந்தாலுமே கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் ஃபோரு, நாலு டயருமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வண்டிக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கள் ஊர் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold B S four வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.